69வது படத்திற்கு பூஜை போட்ட விஜயின் படக்குழுவினர் ஒன்று. இந்த பக்கம் என்னடா அப்படின்னா மாநாட்டு பந்தல் அமைப்பதற்கான கால்கோள் விழா ஒரு பக்கம் நடக்குது. ஒரு பக்கம் படத்துக்கு பூஜை போடுறாரு, ஒரு பக்கம் அரசியல் மாநாட்டிற்கான அந்த திடலுக்கு பூஜையும் போட ஆரம்பிக்கிறார். இதில் எதுங்க உண்மை? ஒரு பக்கம் அரசியல், ஒரு பக்கம் சினிமா. நான் சினிமாவில இருந்து வரப்போறேன் அப்படின்னு சொன்னது உண்மையா, இல்லை அரசியல் வந்து எனக்கு ஒரு பார்ட் டைமு அப்படின்றது உண்மையா? விஜய் அவர்கள் என்னதான் சொல்ல வராரு அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பேச போகிறோம். விஜய் அவர்களுடைய மாநாடு அப்படின்றது அரசியல் வட்டாரத்தில் மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாகவும் மாறி இருக்கு. சாதாரணமாகவே விஜயுடைய ஒரு படம் வந்தாவே அந்த படத்திற்கு 1008 பிரச்சனைகள் வரும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அப்படி இருக்கும் பொழுது விஜய் அவர்களுடைய மாநாடு அப்படின்றது எவ்வளோ பிரச்சனைக்கு உள்ளாகும் அப்படின்றதும் எல்லாரும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு விஷயம்தான். ஒரு கட்சி ஆரம்பித்து கொடி அறிமுகம் பண்ணி ஒரு மாநாடு நடத்துறாரு அப்படின்னா அந்த மாநாட்டுக்கு தடைகள் வராதா, பிரச்சனைகள் வராதா, இதெல்லாம் வந்து ரொம்ப சகஜம்பா எங்களுக்கு அப்படின்ற மாதிரி தான் தளபதியினுடைய நிர்வாகிகளும் ரசிகர்களும் இருந்தாங்க. இது எதிர்பார்த்த ஒரு விஷயம்தான். அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 27-30 கண்டிஷன்ஸோட விக்கிரவாண்டியில மாநாடு நடத்துவதற்கான அனுமதியும் வழங்கப்பட்டது. கடைசி நேரத்தில் டைம் இல்லாதனால வந்து அந்த மாநாட்டை தள்ளியும் வச்சாங்க. இப்போ இந்த மாதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 25 27ஆம் தேதியோ வந்து மாநாடு மிக பிரம்மாண்டமாக விக்கிரவாண்டியில நடக்க போகுது. அதற்கான ஏற்பாடுகளும் தீவிரமாக ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. விஜய் அவர்கள் திராவிட மாடலை பின்பற்றினாலும் கூட கால்கோள் விழா அப்படின்றது எல்லாரும் பண்ணக்கூடிய விதத்துல தான் இருந்தது. இந்த ஹிந்து முறைப்படி சாங்கியப்படி வந்து பரிவட்டெல்லாம் புஷியானது கட்டி அந்த முறைப்படி தான் வந்து அந்த பூஜை நடத்தப்பட்டிருக்கு. இது ஒரு பக்கம். 69வது படம் அப்படின்றது ஹெச் வினோத்தோட இயக்கத்துல இருக்க போகுது அப்படின்ற மாதிரி அதிகாரப்பூர்வ அறிவிப்பு ஒரு பக்கம் வந்தது. ஸோ இந்த பூஜை ஒரு பக்கம், கால்கோள் விழா ஒரு பக்கம் வந்து நடந்துட்டு இருக்கு. இந்த நேரத்தில் விஜயனுடைய அரசியல் நிலைப்பாடு என்ன அப்படின்றது ஒரு குழப்பமாகவே இருந்தது. அதாவது கடைசியாக அந்த கோட் படத்தில் கூட நம்ம எஸ்கேவை கூப்பிட்டு எப்பா பார்த்துக்கோப்பா நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி சினிமா துறைவை அவர்கிட்ட கொடுத்துட்டு வர மாதிரி ஒரு சீனை மேக் பண்ணியிருந்தாங்க. பொசுக்குன்னு பார்த்தா வந்து 69 படத்துக்கு பூஜையை போட்டுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் களத்திலேயே வந்து அரசியல் செய்யும் விதமாக சில அதிரடியான கருத்துக்களையும் வந்து இந்த மாநாட்டு பந்தல் அமைக்கும் நேரத்தில் அவர்களுடைய கட்சி நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் ஒரு அறிக்கையின் மூலமாக விஜய் அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்காரு. என்னடா அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த அவர் சொன்ன சில கருத்துக்கள்லாம் வந்து இது எங்கேயோ சிங்க் ஆகுதே அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. சமீபத்தில் நடந்த தொல் திருமாவளவன் அவருடைய மாநாட்டில் நடந்த சில விஷயங்களை என்னப்பா இது மாதிரி நடக்குது, இது மாதிரி நம்ம பண்ணிடக்கூடாதப்பா அப்படின்றதுக்காக முன்னெச்சரிக்கையாக இந்த விஷயங்கள்லாம் சொல்றாரோ அப்படின்ற மாதிரி தான் இந்த விஷயங்கள்லாம் பார்க்கும் போதே இருந்தது. தொல் திருமாவளவன் அவர்களே வந்து மேடையில் நின்றுட்டு நம்ம மாநாட்டை சீர்குலைக்கும் விதமாக தயவு செஞ்சு நடந்துக்காதீங்க அப்படின்றதும், மாநாட்டில் வந்து இந்த பெண் போலீஸை வந்து ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணதும், ஒரு பக்கம் மாநாட்டிற்கு பக்கத்திலேயே வந்து மது அருந்தக்கூடிய காட்சிகள்லாம் வந்து சமூக வலைதளங்களில் பரவிட்டு இருந்தது. அதுவும் போக அந்த கட்டுப்பாடு அப்படின்றது கொஞ்சம் கூட இல்லை அப்படின்ற மாதிரியும் அந்த மாநாட்டில் பல்வேறு சர்ச்சைகளை கிளப்பியது. ஸோ அதை அப்படியே காப்பி பண்ணி தான் வந்து விஜய் அவர்கள் சொல்லியிருக்காரோ அப்படின்ற மாதிரியும் இருக்கு. விஜய் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்க்கும்பொழுது, நம்மளோட இயக்கம் அப்படின்றது ஒரு சாதாரண ஒரு இயக்கம் இல்லை, மிகப்பெரிய ஒரு பெரும்படை, இளம் சிங்கம் இளம் பெண்சிங்களை கொண்ட மிகப்பெரிய ஒரு பெரும்படை, மற்ற சாதாரண அரசியல் கட்சிகள் போல் இல்லை அப்படின்னு எந்த கட்சியை சொன்னாரு அப்படின்னு தெரியல. இவருடைய நோக்கம் என்ன அப்படின்னா, அதாவது மக்களுடைய அடிப்படை அன்றாட அத்தியாவசிய தேவையை பூர்த்தி செய்வதுதான் வந்து என்னுடைய நீண்ட நாள் ஆசை அப்படின்ற மாதிரி விஜய் அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. இந்த வார்த்தையிலிருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்க வேண்டியதா இருக்குன்னா, இது நாள் வரைக்கும் அதாவது இந்த திராவிட கட்சிகள் இவ்வளவு காலம் தமிழகத்தை ஆண்ட பொழுதும் கூட மக்களுடைய அடிப்படை தேவைகளை கூட அது பூர்த்தி செய்யலையா, அதற்காக தான் விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரா, அதை தான் வந்து அவர் பண்ண போறாரா அப்படின்ற ஒரு கேள்வியும் நமக்குள்ள எழுது. அதே போல இந்த மாநாடு அப்படின்றது நம்மளுடைய கொள்கை திருவிழா அப்படின்னு சொல்லியிருக்காரு, பிரகடனப்படுத்தக்கூடிய ஒரு மாநாடாகவும் இருக்க போகுது அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. இந்த மாநாடு அப்படின்றது ஒரு கட்டுக்கோப்போட இருக்கணும், அதை இராணுவ கட்டுக்கோப்போட இருக்கணும். ஸோ இந்த மாநாட்டில் கட்டுக்கோப்பாக இருந்தாங்க அப்படின்றத தாண்டி பக்குவப்பட்டவர்களாகவும் இருந்தாங்க, அதாவது இந்த விஜய் மாநாட்டில் கலந்து கொண்டவர்கள் மெச்சூரிட்டியாகவும் நடந்துக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி அந்த அறிக்கையில குறிப்பிட்டிருக்காரு. என்னப்பா இதை வந்து தொல் திருமாவளவன் அவர்களே சாடுகிறாரோ, அந்த மாநாடு மாதிரி நம்ம மாநாடு இல்லைப்பா, ரொம்ப ஜென்யூனாக இருக்கும், ரொம்ப மெச்சூராக நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ரசிகர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் முன்னாடியே வந்து கடிதம் வந்து அனுப்பியிருக்காரு விஜய் அவர்கள். அந்த அறிக்கையில பொறுத்தவரையிலும் ஒரு சிலரை மறைமுகமாக சாடியிருக்காரு விஜய் அவர்கள் அப்படின்னு சொல்லலாம். என்னடா அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து நம்ம மேல வந்து கேள்விக்கணைகளை வீசிக்கிட்டே இருக்காங்க. இவங்களுக்கு அரசியல் என்ன தெரியுமா, அரசியல் மாநாடுன்னா என்ன தெரியுமா, இவங்க அரசியல் களத்தை தொடர்ந்து நின்று தாக்கு பிடிச்சி ஜெயிப்பாங்களா அப்படின்ற மாதிரி நம்ம மீது வந்து சில விமர்சனங்களை தொடர்ந்து முன்வைக்கிறதுல விருப்பப்படுறாங்க ஒரு சிலர் அப்படின்ற மாதிரி. ஒரு சிலர் அப்படின்னு சொல்லி யாரை குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னு தெரியல. அதாவது திமுகவை குறிப்பிடுறாரா அதிமுகவை குறிப்பிடுறாரா அப்படின்றதும் தெரியல. ஆனா வெளிப்படையாக யார் என்று குறிப்பிடாமல் அவர்களுக்கு பதிலடியும் வந்து விஜய் தரப்பிலிருந்து கொடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் ஒருபுறம் வந்து படத்துக்கான பூஜை, ஒரு பக்கம் வந்து மாநாட்டுக்கான பூஜை அப்படிங்கும் பொழுது விஜய் அவர்கள் அரசியலிலும் இருப்பார் சினிமாவிலும் இருப்பார் அப்படின்னு எடுத்துக்கிறதா, இல்ல சினிமா வந்து எனக்கு பார்ட் டைம் தான் அப்படின்னு சொல்றாரா, இல்ல எனக்கு அரசியல் வந்து எனக்கு பார்ட் டைம் அப்படின்னு சொல்றாரா அப்படின்றதெல்லாம் அவர் களத்தில் இறங்கி அரசியல் செய்யும் பொழுதுதான் நமக்கே புரியும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்போ உங்கள்கிட்ட கிளம்புறது நான் சதீஷ். பாய்.